Sponsored by VT Beauty Care.
So hi and hello from YAADHUM KANIYAN. இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான மரங்கள் இருக்குது. ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு பயன்களை தருது. ஆனால் இந்த ஒரு மரத்தை பார்த்தா மட்டும்தான் நம்ம யாருக்குமே பிடிக்காது. ஆனால் இந்த மரத்தை பற்றி சொல்லியே ஆகணும். நம்ம வாழ்க்கையோட ரொம்பவே இணைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கோவிலுக்கு போனாலும் சரி, ஆனால் வீட்டில் இருந்தனாலும் சரி, இந்த ஒரு மரம் இல்லாமல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. நம்மளோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லேருந்து நம்மளுடைய டிவோஷ்னல் பெனிஃபிட்ஸ் வரைக்கும் இந்த மரம் தான் எல்லாமே. கண்டிப்பாக எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க, ஹெல்த் அண்ட் டிவோஷ்னல்னு வரப்போ கண்டிப்பாக அது வேப்ப மரமாக தான் இருக்கும்னு. வேப்ப மரத்தில் இருக்கிறது எல்லாமே கசப்பாக தான் இருக்கும். ஆனால் அதில் இருக்க குணங்கள் நம்ம உடல் நல்லதுக்கு ரொம்பவே முக்கியம். அதில் இருக்க இலை, பட்டை, பூ, காயிலிருந்து வர ரெசின் எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. அந்த காலத்து மனுஷங்க எல்லாமே வேப்ப மரத்துலேருந்து வரக்கூடிய சாறில் தான் அவங்களோட உடல் புண் இந்த மாதிரி பல விஷயத்தை குணப்படுத்தியிருக்காங்க. வேப்ப மரம் இருக்கிற இடத்துல ஜெர்ம்ஸ் அதிகமாக பரவாது. அந்த காற்று நம்ம சுவாசிக்கிறதுக்கு சுத்தமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற நிறைய ப்ராடக்ட்ஸில் நீம் நீம் நீம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நம்மளோட ஹெல்த் அண்ட் ஸ்கின் பெனிஃபிட்ஸில் இந்த நீம் ட்ரீ ரொம்பவே பெரிய பங்களிக்குதுன்னே சொல்லலாம். நமக்கு கொசுக்கள் மூலயமா வரக்கூடிய நோய்கள் எல்லாத்தையுமே இந்த வேப்ப மரம் இருக்கிறது மூலயமா தடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோவில்களில் அதிகமாக வேப்ப மரங்களை யூஸ் பண்ணுவாங்க. அதோட எண்ணெயாக இருக்கட்டும், இல்லை அதோட இலையாக இருக்கட்டும், அதை அதிகமாகவே அங்கே யூஸ் பண்ணுவாங்க. அதை யூஸ் பண்ணுறதுக்கு டிவோஷ்னல்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சாலும் அது சயின்டிஃபிக்காக ஒரு ரீசன் இருக்குது. நாம் இப்போ எல்லாருமே பியூரான ஆக்சிஜனை தேடி அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டுருக்கோம். ஆனால் இந்த வேப்ப மரம் உங்களோட வீட்டுக்கு முன்னாடியோ இல்லை உங்கள் வீட்டு ஓரங்கள்லையோ உங்கள் தெருக்கள்லையோ இருந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும் தெரியுமா? உங்களுக்கு பியூரான ஆக்சிஜன் கிடைக்கும். ஆனால் இந்த ஜென்ரேஷனில் யார் இந்த வேப்ப மரத்தை நடுறான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நகர வளர்ச்சி, ரோடு எக்ஸ்பான்ஷன், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்னு சொல்லி வேப்ப மரத்தை வெட்ட தான் சொல்கிறோம். நம்ம பாட்டி காலத்திலேயே இது ஒன்று தான் லிவிங் ஹாஸ்பிட்டல்னே சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட வேம்பு மரத்தை பற்றி ஒரு 9 விஷயங்களை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதில் ஃபர்ஸ்ட் எவர் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி பூஸ்டர். வேம்பு இலை, வேம்பு பூ, வேம்பு பட்டை எல்லாமே நம்ம பாடியில் இருக்க இம்யூனிட்டியை ஸ்ட்ராங் பண்ணும். ரெகுலராக நீங்கள் வேம்பு தண்ணியை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஃபீவர், கோல்டு, இன்ஃபெக்ஷன் இது எல்லாமே வரவே வராது. ரெண்டாவது பிளட் பியூரிஃபிகேஷன். ரத்தம் சுத்தமாக இருந்தால் தான் உடல் சுத்தமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. வேம்பு நம்ம பிளட்டில் இருக்கிற டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வரக்கூடிய ஸ்கின் ப்ராப்ளம்ஸையும் க்யூர் பண்ணும்.
மூணாவது தான் இருக்கிறதுலேயே முக்கியமான விஷயம்னே சொல்லலாம், ஸ்கின் கேர் கிங்கு. நம்மளுடைய வேம்பு ஸ்கின் கேருக்கு தலை சிறந்ததுன்னே சொல்லலாம். Acne, pimple, itching, allergy, eczema இது எல்லாம் இருந்தால் வேம்பு தண்ணி இல்லைனா வேம்பு பேஸ்ட் யூஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் ஸ்கின் நேச்சராக ரொம்ப க்ளோ ஆகிடும். அடுத்தது இந்த ஜென்ரேஷனுக்கு தேவைப்படுற ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போல்லாம் எல்லாருக்கும் சொட்டை விழுந்துருது, இல்லைனா ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது hair protection. Hair fall, dandruff, lice ப்ராப்ளம்ஸுக்கெலாம் வேம்பு இலை பொடி இல்லைனா ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஹேர் ரூட் ஸ்ட்ராங்காகும், ஸ்கேல்ப்பும் க்ளீன் ஆகிடும். ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் இன்செக்ட் ரெப்லியன்ட். வேம்பு இருக்கிற இடத்துல மஸ்கிட்டோ, ஃப்ளைஸ், பெஸ்ட் இதெல்லாமே ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். அந்த வேம்பில் இருந்து தான் நேச்சுரல் பெஸ்டிசைடும் ரெடி பண்ணுவாங்க. அண்ட் நம்ம சிக்ஸ்த்தாக பார்க்க போகிறது என்விரான்மெண்ட் ப்ரொடெக்டர். வேம்பு மரம் ஆக்சிஜனை அதிகமாக ப்ரொவைட் பண்ணும். ஸோ ஏரில் இருக்கிற ஹார்ம்ஃபுல்லான பாக்டீரியாவை அப்சர்வ் பண்ணிக்கும். சிட்டிலலாம் கண்டிப்பாக அதிகமாக பொல்யூஷன்ஸ் இருக்கும். வேம்பு மரம் அங்கே இருந்துச்சுன்னா உங்களால் ஃப்ரெஷ்ஷான ஏரை சுவாசிக்க முடியும். ஏழாவதாக பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் அண்ட் சாயில் பெனிஃபிட். வேம்பு சீட்லேருந்து எடுக்கிற நீம் கேக் மண்ணை ஃபர்டைலாக மாற்றும், காப்ஸை ஹெல்த்தியாக வளர வைக்கும். கெமிக்கல் இல்லாமல் ஆர்கானிக் ஃபார்மிங்க்கு இது ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டுன்னே சொல்லலாம். எட்டாவதாக இருக்கிறது தாங்க நம்ம எல்லாருக்குமே ஜென்ரலாக தெரிஞ்சது, spiritual and traditional value. Tamil வீட்டை பொறுத்த வரைக்கும் வேம்புனா ஆடி, பங்குனி, டெம்பிள் ஃபெஸ்டிவல்ஸ், வீட்டு வாசல் டெக்கரேஷன், இதுக்கு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஆனால் இது எல்லாத்துலேயுமே இதுக்கு ஒரு தனி இடமே இருக்குது. நெகட்டிவ் எனர்ஜிஸை விரட்டி பாசிட்டிவ் வைப்ஸை அட்ராக்ட் பண்ணணுன்னு ஒரு நம்பிக்கை. நான் நைன்த்தாக சொல்ல போகிறது அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை பற்றியோ இல்லை அது வந்து இப்படி அப்படின்ற பற்றியோ கிடையாது. அது நம்மளோட வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு முக்கியன்றதை பற்றி சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதெல்லாம் எங்கே யூஸ் பண்ணுவோம் இது எல்லாத்த பற்றியும் பார்த்தோம். ஆனால் நைன்த்தாக நம்ம பார்க்க போகிறது இதை நம்ம எப்படி காப்பாற்ற போகிறோம் அப்படின்றத பற்றி தான். இந்த ஒரு சின்ன மரத்தில் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். இங்கே எத்தனை பேர் தினமும் இந்த வேப்ப மரத்தை பார்த்துட்டு போகிறீங்க, இல்லைனா வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்லதை எடுத்துகிட்டு போகிறீங்க? ஆனால் இப்போ இருக்க எல்லாருமே ஈஸியாக ஆப்பிள் செடி நடுறேன், நான் வந்து பூச்செடி நடுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்கிறோம். ஆனால் எத்தனை பேர் வேப்ப மரம் நடுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க? இப்போ கிடையாது. ஏன்னா இதனால நமக்கு என்ன பெனிஃபிட், இதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்குது? ஆக்சிஜன் பியூராக கிடைக்குது, எத்தனையோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, எத்தனையோ ஸ்கின் கேர்ஸ் இருக்குது, எத்தனையோ ஹேர் ப்ராப்ளம்ஸை க்யூர் பண்ணுது. ஆனால் இது எல்லாமே நமக்கு தேவைப்படலை அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் அதை நோக்கி தான் ஓடிட்டே இருக்கோம். நாம் கான்சன்ட்ரேட் பண்ணி தேடிட்டுருக்கிற நிறைய ப்ராடக்ட்ஸில் இந்த வேப்ப மரம் ஒரு பெரிய பங்காகவே இருக்குது. அதனால் எல்லாருமே வேப்ப மரம் நட ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்த்த டாபிக் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Until this is bye from Divyadharshini, content creator and voice over artist from YAADHUM KANIYAN. Thank you.